வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. இன்று இயேசு உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடும் அனைவருக்கும் ஈஸ்டர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வானிலை அமைப்பு தென்னிந்தியா பகுதிகள் மேல் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று முதல் மழையின் தீவிரம் குறைகிறது. வரும் நாட்கள் தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை வெயில் அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலை பொறுத்தவரை பெரும்பாலும் உள் மாவட்டங்களுக்கு வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். திருநெல்வேலி, மதுரை, திருச்சி, கரூர், நாமக்கல், சிவகங்கை, மேலும் புதுக்கோட்டை உள்பகுதி, மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருத்தணி இந்த இடங்களுக்கெல்லாம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் வெயில் சற்று அதிகபட்சம் 36, 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை உள் மாவட்டங்களுக்கு வெயில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மழை என்பது வரும் நாட்கள் சற்று குறைவான பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே வரும் நாட்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை இன்று ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையை பொறுத்தவரை பெரும்பாலும் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மேலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மேற்கு பகுதி, மேலும் தேனி இந்த இடங்களுக்கு, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, நீலகிரி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஓரிரு ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகா மேற்கு தொடர்ச்சி மலைகள் கூடுதலாகவும் தென் மாவட்டங்களுக்கு ஓரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு நேற்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் இன்று முதல் மழையின் தீவிரம் குறைகிறது. இன்று மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா மேலும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் வெயில் படிப்படியாக சற்று அதிகரித்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏப்ரல் 21, 22, 23 தேதிகளில் தொடர்ந்து தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கு மட்டுமே வரும் நாட்கள் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்கள் பொறுத்தவரை வரும் நாட்கள் மழை என்பது முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களை பொறுத்தவரை மற்ற மாவட்டங்களுக்கு வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் அதிகாலை நேரங்களில் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்ட கடலோரங்களுக்கும் ஒரு சில இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் மழை என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைத்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை இனி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்களுக்கு முன்னேறி கிடைக்கும் என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதாவது வளிமண்டல சுழற்சி நகர்வை பொறுத்து முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவானாலும் ஏப்ரல் 27ஆம் தேதியிலிருந்து 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைந்து அதிகபட்சம் 37 டிகிரி 36 டிகிரியாக சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து 36 37 டிகிரி செல்சியஸாக தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வளிமண்டல சுழற்சி அடுத்தடுத்து வங்கக்கடலிலிருந்து குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 31ஆம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் மே மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வால் தமிழகத்தில் படிப்படியாக மழை சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மே மாதம் இரண்டாவது வாரம் மேலும் தென்சீன கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரத்தை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை சற்று வெயில் அதிகரித்தாலும் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. மழை என்பது பெரும்பாலும் வரக்கூடிய நாட்களில் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மன்னிக்கணும், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகாவுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் 22ஆம் தேதி வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அதாவது தமிழக எல்லையோரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 22, 23 தேதிகளில் மீனவர்களுக்கு சற்று தமிழக கடல் ஓரங்களில் மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.